நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிளான்ட்டோட பேர் பெடிலாந்தஸ். இது ரொம்ப அழகான வேரியேட்டட் பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட்டை ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இந்த செடியை வச்சு ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு சின்ன கட்டிங் தான் வச்சேன். இந்த பிளான்ட்டை டெவில்ஸ் பேக் போன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. வெயில் காலத்தில் கூட ரொம்ப அழகாக வளரக்கூடியது. ஈஸியாக ப்ரொபகேஷன் பண்ணி இந்த செடியை நம்ம வளர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக வெயிலில் இல்லாமல் டைரக்ட் சன்லைட் படாத மாதிரி ஒரு ஷேடட் நெட்லேயும் வச்சு வளர்க்கலாங்க. சின்ன ஒரு கட்டிங் வச்சாலே ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது இந்த பிளான்ட். மணல் கொஞ்சம் லூஸாக தண்ணி வந்து வடிகிற மாதிரி இருக்கணும். அதிகமாகவும் தண்ணீர் ஊற்றக்கூடாது. வின்டர் சீசனில் இலையெல்லாம் உதிர்ந்து மறுபடியும் புதிய துளிர்கள் வச்சு ரொம்ப அழகாக வளருங்க. இந்த பிளான்ட்டை ஒரு இன்டோர் பிளான்ட்டாகவும் வளர்க்கலாம். நிறைய இடங்களில் பார்டர் பிளான்ட்டாக வளர்க்குறாங்க. வெயில் காலங்களில் இதனோட இலைகள் ஒரு மாதிரி லைட் பிங்க் கலராக சேஞ்ச் ஆகும். அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இதனுடைய தண்டில் ஒரு மாதிரி பால் மாதிரி திரவம் வடியும். அந்த பால் விஷத்தன்மை வாய்ந்தது. கைகளில் படும் பொழுது புண்கள் ஏற்படும், அப்படி இல்லைன்னா அலர்ஜியும் ஏற்படுத்தும். அதனால் குழந்தைகள்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக வைக்கிறது நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.